இதெல்லாம் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, பாஜக காரர்கள் என்ன வேணுமானாலும் செஞ்சுட்டு தப்பிச்சு போகலான்னு இது வரலும் ஒரு சூழ்நிலை இருந்தது. இன்றைக்கி அது மாறி இருக்குது. பாஜக ஆளாக இருந்தாலும் சட்டத்துக்கு உட்ப உட்பட்டு தண்டிக்கப்படுவார்கள். இன்றைக்கி இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க ஒரு பாஜக கூட்டத்துக்கு இது ஒரு எச்சரிக்கையாக இருக்கும். இனிமேல் அவங்க ஜாக்கிரதையாக பேசுவாங்க. கொஞ்சம் த அந்த தரந்தாழ்ந்த பேச்சுக்கள்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ணாமலை கிட்ட போய் கேட்டிங்கன்னா தெரியும், என்னடா இது உள்ளே தள்ளிவிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்கு போய் உதறி போயிருப்பார். இனிமேல் அவர்கிட்ட கொஞ்சம் ஒரு கண்ணியமான பேச்சுக்களை இனிமேல் எதிர்பார்க்கலாம். எல்லாரும் கா காதை பொத்திக்காமல் கொஞ்சம் கேட்குற அளவுக்கு ஒரு அண்ணாமலை கொஞ்சம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தேடப்பட்ட குற்றவாளி தைரியமாக வந்து வந்தார், போலீஸ் பாதுகாப்போடல வந்தார். என்ன பண்ணிடுவீங்க அப்படிங்கிறதான கேள்வி. அந்த அளவுக்கு பாஜகவுக்கு பழனிசாமி இடம் கொடுத்து வச்சிருந்தார். இன்றைக்கி அது மாறி இருக்குது.
வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சார், நடிகர் மற்றும் பாஜகவினருடைய முன்னாள் தலைவர் அல்லது தொடர்ந்து பாஜகவில் இருக்கிற ஒரு நபராக கூட கருதலாம் எஸ் வி சேகர் அவர்கள் தற்பொழுது ஒரு குற்றத்திற்காக தண்டிக்கப்பட்டிருக்கார் சிறப்பு நீதிமன்றத்தால். என்ன குற்றம்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அவர் ஃபேஸ்புக்கில் ஒன்று எழுதினார். மீடியாவில் இருக்கிற பெண்கள் எல்லாருமே அவங்களுடைய உயர் பதவிக்கு ப்ரொமோஷனுக்கு சில சமரசங்கள் செஞ்சுக்கிறாங்க அப்படின்னு ஒரு ப பச்சையான ஒரு வார்த்தையை அதில் போட்டிருந்தார். அது வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்திருச்சு. அது ப்ரெஸ் மீட்லேயும் அதே அதை உறுதிப்பட சொன்னார். இப்போ அதற்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த தீர்ப்பை?
ஏதோ என்றைக்கோ நடந்த ஒரு விஷயம்.
ம்
இன்றைக்கி ஏறத்தாழ அவர் வந்து பாஜக விட்டு வெளியே போட்ட மாதிரி தான் நினைக்கிற அளவுக்கு இருக்குது. அவர் அவரெல்லாம் ஓரங்கட்டப்பட்ட பழைய த முன்னா நீங்களே சொல்லிட்டீங்க முன்னாள் தலைவர்னு. எப்படியே தாமதிக்கப்பட்ட தீர்ப்பாக இருந்தாலும் தீர்ப்பு வந்து இருக்குது. ஏன்னா அது அன்றைக்கி அத்தனை பேர் கொந்தளிச்சிங்க. ஆனால் பெருசாக போராட்டமெல்லாம் ஒன்றும் நடத்தலை, சைலண்ட்டாக தான் இருந்தீங்க. மீடியாக்களை வந்து உங்களை எவ்வளவோ பாஜக ஆட்கள் நிறையா கவலைப்படுத்தியிருக்காங்க. அண்ணாமலை வந்து வா தனியாக வா ரூமுக்கெல்லாம் கூப்பிட்டார். அப்போல்லாம் கூட சும்மா தான் இருந்தீங்க. அவங்கள இன்னும் கேவலமாகலாம் பேசினார்.
சார், மீடியா சார்பாக ப்ரொட்டஸ்ட்லாம் நடந்தது சார். அப்போது
ப்ரொட்டஸ்ட் என்னத்தை பண்ணிட்டீங்க என்னத்தை பண்ணிட்டீங்க? அது அண்ணாமலை இப்படி பேசிய தவறு, நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேலே என்ன பண்ணீங்க? மற்றவங்களா இருந்தால் என்னென்ன பேச்சோ எவ்வளோ பண்ணியிருப்பீங்க, எழுதி தள்ளியிருப்பீங்க. ஒன்று வரலையே அண்ணாமலை பற்றி அவங்கள பற்றியா நீதிமன்றம் இன்றைக்கி கொடுத்துருக்குது. இதெல்லாம் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, பாஜக காரர்கள் என்ன வேணுமானாலும் செஞ்சுட்டு தப்பிச்சு போகலான்னு இது வரலும் ஒரு சூழ்நிலை இருந்தது. இன்றைக்கி அது மாறி இருக்குது. பாஜக ஆளாக இருந்தாலும் சட்டத்துக்கு உட்ப உட்பட்டு தண்டிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறது இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய நிலைமை மாறி இருக்கிறத பார்க்க முடியுது. இது இது வந்து இன்றைக்கி இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க ஒரு பாஜக கூட்டத்துக்கு இது ஒரு எச்சரிக்கையாக இருக்கும். இனிமேல் அவங்க ஜாக்கிரதையாக பேசுவாங்க. கொஞ்சம் த அந்த தரந்தாழ்ந்த பேச்சுக்கள்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ பாஜகக்காரங்க கம்மியாயிடுவாங்கன்றீங்களா?
அதை ஏன்னா நம்மளே உள்ளே தேடுவாங்கங்கிறது வந்துருச்சு இல்லை. இப்போ இவ்வளோ நாள் அவங்களுக்கு இருந்தது வந்து நம்ம என்ன வேணாலும் பேசலாம், நம்ம ஒன்றிய அரசு நம்மளை காப்பாற்றிடுங்கிற தைரியத்தில் தான் வாயில் வந்ததெல்லாம் அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியெல்லாம் பேசினா உள்ளே தள்ளிவிடுவாங்கன்னு த தமிழக அரசு காட்டிடுச்சு, தமிழக நீதிமன்றங்கள் காட்டிடுச்சு.
உள்ளே தள்ளுறதுக்கும் ப தண்டனை கொடுக்குது. ஆக இதுவரையிலும் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்களை தான் உள்ளே தள்ளுவாங்கன்னு நினச்சி த தனாவட்டில் சுற்றிக்கிட்டு இருந்த அந்த சனாதன கூட்டத்துக்கு இது ஒரு பெரிய எச்சரிக்கை மணி.
இல்லை, நீங்கள் இது வந்து தமிழக அரசு பண்ணிடுச்சுன்றீங்க. ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் அண்ணாமலை எதிர்த்தாரு, அதனால அண்ணாமலையோட ஸ்கெட்சு தான் இது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அப்படி சொல்லிட்டு போகட்டுமே.
ம்.
அண்ணாமலைக்கு தெரியும். அண்ணாமலை அண்ணாமலை கிட்ட போய் கேட்டிங்கன்னா தெரியும், என்னடா இது உள்ளே தள்ளிவிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்கு போய் உதறி போயிருப்பார்.
இல்லை சார், ஏன் இந்த கேள்வி
இனிமேல் அவர்கிட்ட கொஞ்சம் ஒரு கண்ணியமான பேச்சுக்களை இனிமேல் எதிர்பார்க்கலாம். ஒரு நாகரீகமான, ஒரு கண்ணியமான, ஒரு எல்லாரும் கா காதை பொத்திக்காமல் கொஞ்சம் கேட்குற அளவுக்கு ஒரு அண்ணாமலை கொஞ்சம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அண்ணாமலையே
நம்மளையும் உள்ள தள்ளால் தள்ளுவாங்க அப்படிங்கிற இது ஒரு எச்சரிக்கை அவர் கொடுக்கப்பட்டிருக்குது. மாறுவார்னு எதிர்பார்ப்போம். அப்புறம் இதை வச்சுக்கிட்டு ஒரு நம்ம பெருசாக சொல்ல முடியாது. மாறுவார்னு எதிர்பார்ப்போம். இந்த தனியாக வாங்க பேசிக்கலாம், வார் ரூம் வச்சுருக்கிறேன், ஏ என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் பேசுவார்ல, அதெல்லாம் கொஞ்சம் குறை.
இரநூறுபா வாங்கிக்கிங்க.
அதெல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் குறையும், கொஞ்சம் குறையும், கொஞ்சம் கண்ணியமாக இருந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இல்லை சார், இந்த கேள்வி ஏன் நான் கேட்டேன்னா, இந்த சம்பவம் நடந்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டு. அப்போ அதிமுகல எடப்பாடி அவர்களுடைய ஆட்சி நடந்துட்டு இருந்தது. கிட்டத்தட்ட அரசு நிகழ்வுக்கு காவல்துறையினுடைய பாதுகாப்போட வந்தார். ஆனால் தேடப்பட்ட குற்றவாளியா இருந்தார்.
தேடப்பட்ட குற்றவாளியாக இருந்தபோது அதுதான் அன்றைக்கி பழனிசாமி, அது அதுதான் பழனிசாமி.
ம்.
பழனிசாமி ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு எங்கே இருந்தது, என்ன இருந்தது? ஏதோ ஜனங்களாக பார்த்து ஒழுங்காக நடந்து போயிட்டாங்க, தப்பிச்சுக்கிச்சு. ப தேடப்பட்ட குற்றவாளி தைரியமாக வந்து வந்தார், போலீஸ் பாதுகாப்போடல வந்தார். என்ன பண்ணிடுவீங்க அப்படிங்கிறதான கேள்வி. என்ன என்ன பண்ணிட முடியும் அப்படிங்கிற கேள்வியில் இருந்தாங்க. அந்த அளவுக்கு பாஜகவுக்கு ப பழனிசாமி இடம் கொடுத்து வச்சுருந்தார். இன்றைக்கி அது மாறி இருக்குது. என்ன பண்ணிடுங்கன்னு கேட்டுக்கிட்டு தெனாவட்டில் சுற்றிக்கிட்டு இருந்த எஸ் வி சேகர் இன்றைக்கி பதினைந்தாயிரம் ரூபாய் அபராதமும் ஒரு ஒரு மாத கடுங்காவல் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. எச்சரிக்கை மணி அடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம். இல்லை, அதுக்கு காரணம் அன்னைக்கு இருந்த தலைமைச் செயலாளர் தான். அவங்க சொந்தக்காரங்க ஒருத்தவங்க தானே இருந்தாங்க, கிரிஜா வைத்தியநாதன்.
அவங்க அவங்க அண்ணியும் யாரோ இருந்தாங்க. அந்த அந்த அம்மா அதுக்கு பயந்து தானே பேசாமல் இருந்தாங்க. இன்றைக்கி அந்த அம்மாளுக்கு பதவி போயிடுச்சு. பதவி போனோடனே வேலையை காட்டிட்டாங்க. அந்த அம்மாளுக்கு இது கிரிஜா வைத்தியநாதன் தானே சொல்கிறீங்க, அவங்களுக்கு தெரியும். அவங்க ரொம்ப அமைதியான பெண். அவங்கக்கிட்ட நான் வேலை பார்த்துருக்கேன். எய்ட்ஸ் கண்ட்ரோலில் இருக்கும்போது என்னோட அவங்க நான் அவங்களோட வேலை செஞ்சுருக்கேன்.
Okay okay.
எனக்கு நல்லா தெரியும் அவங்கள. கண்ணியமான பெண். அப்போ அப்போ நான் எய்ட்ஸில் இருக்கும்போது ஒரு இளம் பெண் அவங்க.
ஓ ஓ அவங்க கீழே நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
இளம் பெண். ஆமாம், அவங்க தான் எனக்கு அதிகாரியாக இருந்தாங்க.
ம்.
நிறையா விஷய விவகாரங்களில் ஒன்றா ட்ராவல்லாம் கூட பண்ணியிருக்கோம். தெரியும் அவங்கள நல்லாவே தெரியும். பட் இந்த உறவெல்லாம் எனக்கு தெரியாது. இது நடிகருக்கு சொந்தக்காரங்க அதெல்லாம் தெரியாது.
ம்.
கிரிஜா வைத்தியநாதன் தெரியும், அவ்வளோதான். ஃபைனான்ஸ்லாம் இருந்தாங்க அப்போ.
ம்.
ஃபைனான்ஸுங்கிற முறையில் தான் எங்களுக்கு தொ தொடர்பு இருந்துக்கிட்டு.
நல்ல ஒரு நல்ல கண்ணியமான பெண்மணி. என்ன பண்ணுறது, அவங்க மச்சாங்கிற முறையில் அவங்க அவர் போடுற ஆட்டத்தை காப்பாற்ற வேண்டிய கொ கொடுமைக்கு அந்த அம்மா ஆளாச்சு. ஒரு நல்ல பெண்மணி பேரை கெடுத்துக்கிட்டு இவரால் பேரை கெடுத்துக்கிட்டு போனாங்க. அதனால் அவங்களுக்கு போய் தான் பேசாமல் இருந்தாங்க. காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் அவங்க இருந்தாங்க. அவங்க இல்லாட்டி அவங்க குடும்ப வாழ்க்கையை சீரழிச்சு போயிடும். இதுக்கு மேலே பேசக்கூடாது, தப்பு. அது தனிப்பட்ட வாழ்க்கையை நம்ம பேசக்கூடாது இது. ஆனால் பாஜகவில் இருக்கிற அந்த ஆட்களுக்கு இது ஒரு சமைக்கிற இதே ஜாக்கிரதையாக இரு, பாஜக காப்பாற்றுன்னு எதிர்பார்க்காத, உன் மேலே பாய ஆரம்பிச்சிட்டாங்க, வரம்பு மீறினீங்கன்னா காலியா அப்படிங்கிற எச்சரிக்கை அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது.
சமிக்கை.
இது நாடு முழுவதும் எதிரொலிச்சா இன்னும் நல்லாயிருக்கும்.
இப்போ சார் இன்னொரு இதுக்குள்ள இன்னொரு பார்வையும் இருக்கு. தொடர்ந்து இந்த ஊடகம் சார்ந்திருக்கிற பெண்கள், சினிமா சார்ந்திருக்கிற பெண்களை ஒரு பாலியல் சுரண்டலுக்கு உள்ளாக்குவது அல்லது இந்த மாதிரியான பாலியல் ரீதியான ஒரு வார்த்தைகளை சொல்லி கொச்சைப்படுத்துவது என்பது இந்த போக்கு இருக்குல்ல, இந்த போக்கை நீங்க ஒரு மருத்துவரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வேலை பார்க்க வர்ற பெண்களுக்கு அது நடக்கிற ஒரு விஷயம். மாணவ மாணவ மாணவியர்கள்லேருந்து எல்லாத்துக்குமே அது நடக்கிற விஷயம். பெண்களுக்கு அந்த இது வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ ஒரு நெருக்கத்தில் இருக்கும்போது ஒரு ஆண் தொடத்தான் செய்வான். அது அதே மாதிரி அந்த பெண்ணே த தப்பு தான்.
அது தப்பு இல்லையா சார்?
நான் வந்து அதை நியாயப்படுத்தலை. அதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால தான் நான் அந்த காலத்தில் பெண்களை வெளியவே விடாமல் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதில் என்னன்னா, ஒரு ஆண் இடிச்சிட்டு இருந்தால் ஆணை நீங்கள் கேவலப்படுத்துறது இல்லை. சமுதாய பார்வையில் ஒரு அயோக்கியத்தனம் இருக்குது, அதை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? முதல்ல அதை சொல்லுங்கள். நான் ஒரு பெண்ணை இடிச்சிட்டு போனாக்கா, பத்தியா எப்படி இடிச்சிட்டு போகிறா பத்தியா நம்ம ஆள் அப்படின்றீங்க. அதே அந்த பொண்ணு இடிச்சிட்டு போனாக்கா கேடு கட்டவன், ஐயோ ஒரு ஆம்பளை வர்றான்னு கூட தெரியாமல் என்ன தவறி இடித்தா கூட அந்த பார்வை உங்களுக்கு அந்த அந்த கோணல் பார்வை இருக்குது இல்லை.
ஓ, அந்த பொண்ணுக்கு தவறான பேர் வச்சு
நீ செஞ்சா நியாயம், அவ செஞ்சா அயோக்கியத்தனன்ற அந்த கோணல் பார்வை இருக்குதுல்ல, அது நிறுத்துங்க. அதை அதையே நிறுத்த மாட்டேங்கிறீங்க. சும்மா எல்லாத்தையும் போத்தான் போக்கில் திட்டுறதுல என்ன இருக்குது? நம்ம ஆண் வர்க்கமே அப்படி தான் நம்ம வளர்ந்துருக்குறோம். ஆனால் அதனால தான் பூமியில் இருக்கிற எல்லா உயிரினங்கள்லையும் பெண்கள் தான் டாமினேஷன், பெண்கள் தான் ஆதிக்கம் செலுத்துவாங்க எல்லா உயிரினத்திலையும். ஆண்கள் அடங்கி தான் போயிட்டுருக்கும். ஆனால் மனித இனத்தில் மட்டுமே ஆண் வந்து ஆதிக்கம் செலுத்த போனோம், பெண் வந்து அடங்கி கிடக்கிறவங்களும் இருக்கிறது மனித இனத்தில் மாத்திரம்தான், வேற எங்கேயுமே கிடையாது.
டாமினண்டடா
நீங்கள் எதில் வேணாலும் எடுத்து பாருங்கள். ஒரு பெண் யானைக்கு அடங்கி தான் ஒரு ஆண் யானை இருக்கும். தலைவனாக யான் யானை இருந்தாலும் அதே மாதிரி செஸ் ஆட்டத்தில் கூட பாருங்கள், ராஜாங்கிறது ஒரு அலங்காரம் தான், ராணி தான் சகல சக்தியோடவும் இருக்கும். அதுதான் உண்மை. எல்லா இனத்துலேயுமே சேவலை விட பெட்டை கோழிக்கு தான் சக்தி ஜாஸ்தி. அதுதான் முட்டையிடும், அதை தான் நம்ம வச்சுக்கிறோம். பசுமாட்டுக்கு தான் மரியாதை கொடுக்குறோம். பெண் சிங்கம் தான் வேட்டையாடி ஆண் சிங்கத்துக்கு சோறு போடும். எல்லாம் பிடரி தான் இருக்கும், அழகாக இருக்குமே ஒழிய அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது.
ஆன்சிங்க உட்காந்து சோறு துண்ணும்.
ஆண் மயில் தோகை விரிச்சா இருக்கும், ஆனால் அந்த பெண் மயில் இல்லைன்னா அதால் இருக்க முடியாது. தன்னுடைய ஜோடி போச்சுன்னா ஆண் புறா தானாக உழுது செத்து போயிடும்.
அதெல்லாம் எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்க்கலாம்.
ம்.
அதனால் உலகத்தில் உயிர் வாழ்கின்ற அத்தனை ஜீவராசிகள்லையும் பெண் தான் ஆதிக்கம் அது மனிதனை தவிர.
ம். ஓகே.
அதுக்கு காரணம் இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து பல்வேறு வகையான கட்டுப்பாடுகளை விதித்து விதித்து ஆண் வந்து தன்னுடைய இன்றைக்கி நம்மெல்லாம் இன்றைக்கி வந்து இப்போ அவங்க கிட்ட பாதிக்கப்படாமல் போயிட்டு இருந்தது காரணம் பெண்ணை நம்ம அடக்கி வச்சிருந்தது.
ம்.
இன்றைக்கி பெண் விடுதலைங்கிற பேரில் அவங்களுக்கு சுதந்திரம் கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் என்ன எங்கே போகிற அப்படின்னு கேட்டாக்கா மாப்பிள்ளை பார்க்க போகிறேன், மாப்பிள்ளை வீட்டில் எல்லாம் ரெடியாக இருக்காங்க, மாப்பிள்ளை வந்து தயாராக அலங்காரமெல்லாம் பண்ணி உட்கார வச்சுருக்காங்க.
இது ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சி தானே இது?
வா மாறப்போகுது, எல்லாம் வரப்போகுது, எல்லாம் உங்கள் காலத்தில் வந்துடும், உங்கள் காலத்தில் வந்துடும்.
<laughs>
நீங்கள்லாம் ஒரு ஓரமாக இருந்து பெரியவங்களாக பார்த்து எது சொன்னாலும் சரிப்பா அப்படின்னு சொல்கிற காலம் வர வந்துக்கிட்டு இருக்குது, கிட்ட நெருங்கிக்கிட்டு இருக்குது.
அ. <laughs> அ. ஓகே.
மாப்பிள்ளைக்கு பாட தெரியுமான்னு போட்டு கேட்க போகிறா, கால் மேலே கால் போட்டுக்கிட்டு ஒரு லேசாக தெரியும், என்னது சமைக்க தெரியுமா, அதெல்லாம் எல்லாம் அதெல்லாம் நல்லா கற்றுக் கொடுத்துருக்கோம், அதெல்லாம் வரப்போகுது, கூடிய சீக்கிரம் வரப்போகுது.
அ. ம். ம்.
கூட்டிகிட்டு வந்து உங்களை வந்து முன்னாடி உட்கார வைக்க போகிறாங்க. கீழே உட்காந்துக்கிட்டு இருக்க போகிறீங்க, பெண் வந்து சேரில் உட்காந்துட்டு ஒரு பொண்ணுக்கு காஃபி கொண்டு வந்து கொடுமா அப்படின்னு போகிறாங்க, கொடுக்க போகிறீங்க. அதான் பெண் பார்க்க வர்ற அந்த படலம் பூரா ஆண் பார்க்கிற ப படலமாக மாறப்போகுது கூடிய சீக்கிரம், ரொம்ப நேரம் தள்ளி இல்லை, இன்னொரு அஞ்சாறு வருஷத்தில் வரப்போகுது.
இல்ல சார், இத வந்து நீங்க நல்ல வளர்ச்சின்னு சொல்றீங்களா? எப்படி சொல்றீங்க?
அது தெரியாது, சம வளர்ச்சியா த இந்த வளர்ச்சியா என்னன்னு தெரியாது. அது அதெல்லாம். ஆனால் மேல்நாடுகள், ஐரோப்பிய நாடுகளில், அமெரிக்க நாடுகள்ல எல்லாம் அங்கே ஆண் பெண் சமந்தான்.
அங்க வந்து இந்த தந்தை வழி சமூகம், தாய் வழி சமூகம்லாம் இல்ல.
இந்த பிரச்சனை அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அங்கெல்லாம் வந்து டேட்டிங் தான். டேட்டிங்கில் வந்து ஆணும் பெண்ணும் பழகுவாங்க, ப இது பண்ணுவாங்க. அது ரெண்டு பேருக்கும் மனசு சமமாக இருந்ததுன்னா திருமணம் பண்ணிக்குவாங்க. இல்லாட்டி right will part as friends, நண்பர்களாக பிரிந்து கொள்வோம்னு சொல்லிட்டு அவங்க இன்னொரு பையனை பார்க்க போயிடுவாங்க, அவங்க இன்னொரு ப- பொண்ணை பார்க்க போயிடுவாங்க. ஒரு த மனைவி தப்பு ப- ஒரு இன்னொரு ஆணோட போகிறத வந்து அங்கே இருக்கிற ஆண் அதை சீரியஸாக எடுக்கிறதில்ல. அதே மாதிரி ஒரு த கணவன் இன்னொரு பெண்ணோட போகிறதுங்கிறது வந்து அந்த பெண்ணு சீரியஸாக எடுக்கிறதில்ல. இதை என்னுடைய அனுபவத்திலேயே நான் சொல்கிறேன். நான் அமெரிக்காவில் இருந்தபோது சில அஹ், அனுபவங்கள் எனக்கு கிடைச்சிது. நான் த- ச- ஒரு லேப் ரிப்போர்ட் வாங்குறதுக்கு நான் போயிருந்தேன். அஹ் அந்த நான் ஒ- வேலை செய்கிற மருத்துவமனையில் அந்த லேப் ரிப்போர்ட் வரும்போது அந்த பெண் என்ன சொல்லுச்சுன்னா, அது கொஞ்சம் ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும், வெயிட் பண்ணுங்க அப்படின்ச்சு. நான் அதுக்கு எனக்கு ஒரு வேலை இருந்தது. நான் என்ன சொன்னேன், are you free இந்த ஈவினிங் அப்படின்னு கேட்டேன்.
ம்.
ஈவினிங் வந்து வாங்கிக்கலாங்கிறதுக்கு நான் யு- உபயோகப்படுத்தின மொழி அதான் போச்சு. அது தப்பாக புரிஞ்சிக்கிச்சு அந்த பொண்ணு.
<laughs> ஓ!
No no I am already engaged, I am with going with another guy, I am sorry, try other some other டேடுச்சு.
<laughs>
நான் அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன், no no I am asking for the report.
ஆ. ஐயோ!
Oh, for the report you want to come, okay then அப்படின்ட்டு போயிடுச்சு. அதாவது அது அது வந்து அது தப்பாகவே எடுத்துக்கல. நான் வேற ஒருத்தரோட போகிறேன், இன்றைக்கி என்னால் முடியாது, அப்படி தான் பதில் சொல்லுச்சு.
இங்க கேட்டிருந்தா வேற மாரியா இருக்குல்ல.
நான் கேட்ட த- விதை என்னுடைய அப்போ தான் தெரியும் நம்ம ஆங்கிலம் எவ்வளோ குழப்பத்தை உண்டாக்குச்சுன்னு. அது ஒழுங்காக கேட்டிருக்கலாம். Shall come for the report இந்த ஈவினிங்னு கேட்டிருக்கலாம். அது கேட்க வரல அந்த நேரத்தில். அந்த இங்கிலீஷில் are you free இந்த ஈவினிங்னு அது க்ளீனாக I am not free, I am fully engaged, to to tomorrow, day after tomorrow. என்ன வேணான்னு சொல்லல, இன்றைக்கி முடியாது நாளைக்கு வந்து, அவ்வளோதான். அந்த அளவுக்கு அங்கே எல்லாமே இருந்தது. அவங்க வந்து ஃபேர்வெல் கொடுக்கும்போது ஒரு ஒரு ஊருக்கு போகும்போது அங்கே இருக்கிற எல்லா ஆண்களும் அந்த பெண்கள் வந்து முத்தம் கொடுத்துட்டு போகிறாங்க. அதே மாதிரி பெண்களை வந்து எல்லா ஆண்களும் முத்தம் கொடுத்துட்டு போகிறாங்க. அங்கே நானும் என்னுடைய நண்பர் ரெண்டு பேரும் நின்றுக்கிட்டு இருந்தோம். ரெண்டு பேரும் இந்தியன்ஸ். நம்ம கேட்டால் அந்த கல்ச்சர் இல்லைன்னு சொல்லிட்டு எங்களை மாத்திரம் விட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு போச்சு. ஆனால் இவங்களை அமெரிக்கா வந்து காஞ்சி போய் கிடக்கிற மாதிரி நாங்கள் நின்றுக்கிட்டு இருந்தது தான் ஒரு இது. இதெல்லாம் இருந்தது. இதெல்லாம் என்ன சொல்ல வர்றேன்னா, அந்த ஐரோப்பிய கலாச்சாரம் இப்போ நமக்கு வந்துருச்சு. இன்றைக்கி நம்மக்கிட்ட வந்துருச்சு. இன்றைக்கி பெண்ணை தொட்டு பேசுறதுல யாரும் தப்பாக எடுத்துக்கிறது இல்லை. அதெல்லாம் அந்த காலம் நம்ம மாறி போச்சு. இப்போ என்னுடைய கல்லூரியில் நான் வேலை பார்த்துக்கிட்டு
இல்ல, தொட்டு பேசுறது கூட எண்ணம் எந்த அளவுக்கு இருக்குன்றது தானே இருக்கு.
என்னுடைய கல்லூரி மாணவிகள்லாம் என்கிட்ட வந்து ஒரு சர்வசாதாரணமாக வந்து தட்டி கொடுத்து, சார் என்ன சார் பண்ணுறீங்கன்னு தட்டி விட்டே போதுங்க. ஆ வாத்தியாருக்கு தேர்னா அதுக்கு பார்க்கறது இல்லை. They feel ஒரு தாத்தா கிட்ட ஏதோ இது பண்ணுற மாதிரி தான். நானும் அது மாதிரி பேத்திங்க தான் வந்து இது பண்ணிட்டு போகுது. என்னுடைய மாணவர்களும் அதே மாதிரி தான் பிஹேவ் பண்ணுறான். அவனுங்களும் என்னை தட்டி கொடுத்துட்டு போகிறானுங்க, ஃப்ரெண்ட்ஸு. பட் எல்லா ப்ரொஃபஸரும் அப்படி இல்லை. நான் அந்த மாதிரி பழகி வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ப்ராட் மைண்டடா இருக்கிறதால அது.
அது அதாவது இதெல்லாம் வந்து ஏன்னா அந்த வெளிநாடுகளில் ஏற்பட்ட பயிற்சியில் அந்த பயிற்சிக்கு போன போது கிடைத்த அனுபவங்களில் வந்து நம்ம எப்படி இருக்கணுங்கிறது எல்லாம் பார்த்துருக்கோம். ஏன்னா அங்கே அவன் யூஎஸில் போய் போய் சேர்ந்த புதுசில் கிளாஸுக்கு போய் உக்காந்த உடனே என்னுடைய சீஃப் உள்ளே வந்தார். நானும் என்னுடைய இந்த வங்காளத்தை சேர்ந்த நண்பர் தரம் சந்திரன் ரெண்டு பேரும் டக்குன்னு எந்திரிச்சு நின்னோம். அத்தனை பேர் உட்காந்துருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் இல்லை, why what's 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 the matter அப்படின்னாரு. Professor has come, so what அப்படின்னாரு. அப்புறம் தான் இப்படி இப்படி பார்த்தோம், சிட் டவுன் சிட் டவுன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் அவருக்கு தெரிஞ்சது, oh you from India, yes yes, this kind of formalities we don't have. இந்த மாதிரி சம்பிரதாயமெல்லாம் இங்கே பார்க்குறது இல்லை. வாத்தியார் வந்தார். அதுக்கப்புறம் போக போக பார்த்தா எல்லாரும் ஜ கிளாஸில் எது அந்த கேஸெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்போம், சேரில் எல்லாம் உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க, நர்ஸ்லேருந்து எல்லாம் உட்காந்துக்கிட்டு இருப்போம். சீஃப் ஒருவர் சேர் இருக்காது, எவனும் எந்திரிச்சு சேர் கொடுக்க மாட்டான், அவர் பாட்டு நின்றுக்கிட்டு இருப்பார். They don't care. அந்த கலாச்சாரம் இங்கே அதெல்லாம் நம்ம இங்கே எதிர்பார்க்க முடியாது, கூடவும் கூடாதுங்கிறது என்னுடைய ஃபீலிங். இன்றைக்கி அதுதான் இருக்குது. அவர் நான் சொ நான் எந்திரிப்பேன், எந்திரிச்சு அவர் பேர் கிங்குன்னு பேர், அவரை கிங்குன்னு தான் கூடாது, சாரெல்லாம் கிடையாது, king.
king.
I think you are on the wrong side I think அப்படின்னு நர்ஸு சொல்லுவா. நீங்கள் தப்பாக சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்பா.
ஓ.
ஈக்குவல்ஸ் தான். அங்கே வந்து சாருங்கிற பிஸ்னஸே கிடையாது. King king what's that, you want me to go there அப்படி ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிற மாதிரி தான் பேசுவோம். அந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு அங்கே பயிற்சியை முடிச்சுட்டு இங்கே வந்து கொஞ்ச நாள் எனக்கு அந்த பழக்கமெல்லாம் இங்கே வந்து படாத அவஸ்தைப்பட்டேன். இங்கே ஹெச்ஓடி வர்றாருன்னா எந்திரிச்சு நின்று கை குலுக்கி அப்படியே குனிஞ்சு தரையோட தரையாக படுத்துக்கிற அளவுக்கு நம்ம வந்து போலித்தனமான மரியாதைகள் இங்கே. அங்கே அதெல்லாம் இல்லை. We are friends, we are equals. அந்த கலாச்சாரம் இங்கே வந்துக்கிட்டு இருக்குது இப்போ. என்னுடைய என்னுடைய வகுப்புக்கு அதை தான் என்னுடைய என்னுடைய மேனேஜ்மெண்ட் அதை லைக் பண்ணல.
நீ பசங்களை குட்டிச்சோறு பண்ணுறேன்னாங்க. அதுலேயே இன்னொரு சாரார் சொன்னாங்க, போய் எல்லாத்துக்கிட்டையும் போய் கேட்டுப்பார், யார் சிறந்த ஆசிரியர், உங்களுக்கு பிடிச்ச ஆசிரியர் நான் கேட்டுப்பார், அவர் பேர் தான் சொல்லுவாங்க. ஒரு நாள் காலேஜில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குது, பசங்கள்லாம் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இவருடைய மாணவி டக்குன்னு மைக்கை பிடுங்கி, the best professor in this campus is my H O D doctor Kantharaj. அந்த பக்கம் நின்றுக்கிட்டு இருக்க அத்தனை பேர் யார் பார்த்தா என் பொண்ணு. தேவையே இல்லாத இடத்துல கமெண்ட்டு. இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அது வந்து என்னுடைய மேனேஜ்மெண்ட்டில். பட் அதே வந்து என்னுடைய ரெஜிஸ்ட்ராராக இருந்த டாக்டர் சண்முகங்கிற ரெஜிஸ்ட்ரார் சொன்னார், that is how it should be, பசங்க மத்தியில் அப்படி தான் இருக்கணும், அவர் தான் கரெக்டாக இருக்கிறாரு அப்படின்னு சொன்னார். பட் இன்றைக்கும் மேனேஜ்மெண்ட் அதை பெருசாக அக்செப்ட் பண்ணல.
புரிஞ்சுக்க முடியுது சார். ஒரு நிறுவனத்துல இந்த மாதிரி
இல்லை இல்லை இதெல்லாம் எதுக்காக சொல்ல வர்றேன்னா காலம் மாறிட்டு வருது.
Okay okay.
எஸ்.வி.சேகர் வந்து அந்த க இதே ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அந்த கமெண்ட் பண்ணியிருந்தாக்கா யாரும் ஒன்றும் கேட்டிருக்க மாட்டாங்க. இன்றைக்கி காலம் மாறிக்கிட்டு வருது.
இல்லை சார், இது காலம் மாறினாலும் பெண்களை ஒரு கண்ணியமாக நடத்தணும், கண்ணியமாக பார்க்கணும் அப்படின்றது நம்மளுடைய பழக்க பழக்கத்துல இருக்கு, கலாச்சாரத்துல இருக்கு. ஆனா நீ பேசுற வார்த்தை என்பது இந்த கண்ணியத்துக்கு மீறா இருக்கும்போது அதுதான்
அதனால தான் தண்டனை, அதனால தான் தண்டனை. கண்ணியத்தை தாண்டணும்,
ம் தாண்டக்கூடாது, ம்
தாண்டக்கூடாது. உன்னுடைய அந்தரங்க வாழ்க்கையை பற்றி நான் பேசக்கூடாது.
ம்
நீ எப்படி மேலே வந்து எப்படி போனங்கிறது வந்து நீ என்ன சொல்லக்கூடாது.
ம் ம்
அவள் வந்து தப்பான உட உடலுக்காக உடலை காட்டி அவ வர்றாங்கிற வேறு வேறு. நீ என்ன பண்ண, பணத்தை காட்டி கொடுக்குற. உன் உடலுக்கு மரியாதை இல்லை, அவளுக்கு உடலுக்கு மரியாதை இல்லை, அவளுக்கு செலவு இல்லை. உனக்கு உடலுக்கு மரியாதை இல்லை, நீ செலவு பண்ணி ஆகணும். எல்லாம் விபச்சாரம் தான். நீ காசு கொடுத்து வேலை வாங்குற, அவள் உடம்பை கட்டி வேலை வாங்குற. அந்த கா பணம் கொடுத்து விபச்சாரம் பண்ணுற, அவள் உடம்பை கட்டி விபச்சாரம் பண்ணுற, என்ன தப்பு? நீ ஓகே நான் வந்துட்டேன் சினிமாக்குள்ளார நுழையிறதுக்கு நீ என்னென்ன கூத்தடிச்சிருக்கிற, எவன் காலையில் விழுந்துருக்க, அது ஒரு விபச்சாரம், அது ஒரு வகையான விபச்சாரம், அது ஆண் விபச்சாரம், அவ்வளோதான் அது. இதெல்லாம் வந்து நம்ம எதையுமே ஜட்ஜ்மெண்டலாக ஒரு ஒரு இது நியாயம் இது அநியாயம்ங்கிறதுக்கு நீங்களும் நானும் இன்னைக்கு வந்து பொறுப்படுத்திக்க முடியாது.
ஓகே.
என்னுடைய நியாயங்கள் உங்களுக்கு அநியாயமாக இருக்கும், உங்களுடைய அநியாயங்கள் எனக்கு நியாயமாக இருக்கும், அவ்வளோதான். பெண்ணினுடைய பார்வையில் அது சரி, ஆணினுடைய பார்வையில் அது தப்பு. அவ அப்படி தான் எடுத்துக்கணும். நீங்கள் இன்றைக்கி வந்து அதை வந்து பொத்தாம் பொதுவில் வைக்கிறதுக்கெல்லாம் இன்றைக்கி முடியாது. அதனால தான்
இல்ல, அது பொதுவா மீடியா சார்ந்து இருக்கிற பெண்கள் மேல மட்டும் வைக்கிறது இருக்குல்ல, அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம்?
ஏன்னா அன்றைக்கி இருந்த மீடியாக்கள் இவங்களை எதிர்த்து இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை என்ன காரணத்தினாலேயோ அப்போ தான் நான் கேட்டேன், அது எல்லாத்துக்குமே பொருந்துமான்னு கேட்டேன்.
ஓகே. இல்ல, இது என்ன அர்த்தத்துல சொல்றீங்க?
அதாவது அவங்களுடைய உறவுக்காரர் வேலையில் இருக்காங்களோ அது மனசில் வச்சுட்டு சொன்னியான்னு நான் கேட்டேன். அவர் அவருடைய சில கமெண்டெல்லாம் பெரியாரை பற்றி கமெண்ட் அடித்தார், பெரியாரை பற்றி கேவலமாக பேசினார். அந்த அந்த துணிச்சல் எப்படி வந்தது? அவர் உறவுக்கார பெண் வந்து பெரிய பதவியில் இருக்காங்க, நம்ம என்ன வேணாலும் பேசலாங்கிறது தானே. அந்த தைரியத்தில் தானே போலீஸுக்கு தான் தேடப்பட்ட ஒரு குற்றவாளி பிடிக்காம பிடிக்காம போடுற அளவுக்கு இருந்தது காரணம் என்ன? அன்றைக்கி இருந்த கிர
தலைமைச் செயலாளர்.
இந்த தலைமைச் செயலாளர் அத்துமீறி இருந்தாங்க. அதுக்கே அவங்களையெல்லாம் உள்ள தள்ளி இருக்கணும். அதை வச்சுக்கிட்டு தான் அவர் அதெல்லாம் சொன்னாரோ என்னமோ, அதுவும் இருக்குது இல்லை. அதுக்கான தண்டனையை அவங்க கொடுத்துட்டாங்க. அதுக்கான தண்டனையை கொடுத்துட்டாங்க, பார்க்கணும். ஆனால் தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டதாக சொல்லியிருக்காங்க.
ஆமாம் சார், அது மேல்முறையீடுக்காக நிறுத்தி வச்சிருக்காங்க.
இப்போ ஆனால் அபராதத்தை கட்டிட்டாரு, அதை சிறை தண்டனைக்கு இது பண்ணியிருக்காரு அப்படின்றாங்க. பார்க்கலாம் என்ன ஆகும்.
அது தி- நீதிமன்றம் கொடுக்குற ஒரு ஒரு உரிமை தானே.
ஆனால் இருந்தாலும் ஒரு எச்சரிக்கை பண்ணி அடித்தாச்சு. அண்ணாமலை ஜாக்கிரதையாக இருக்கும்.
ஓகே சார், மிக தெளிவான பார்வை. உங்களுடைய ஆழமான கருத்துக்களை முன்வைத்தீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.